இந்தியா விசஸ் பாகிஸ்தானோட சாம்பியன்ஸ் ட்ரோபி மேட்ச்சில் பாகிஸ்தான் ஃபர்ஸ்ட் பேட் பண்ணி 241 ரன்னுக்கு ஆல் அவுட் ஆயிருக்காங்க. ஸோ டாஸ் வின் பண்ணி ரிஸ்வான் வந்து ஃபர்ஸ்ட் பேட் பண்ணார். ஸோ பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட பாபர் அசாம் வந்து 23 ரன்ல அவுட் ஆனார். ஸோ அடுத்து சாத் சகீலும் ரிஸ்வான் அவர்களும் ஒரு பொறுமையான ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டார். சாத் சகீல் 62 ரன், ரிஸ்வான் 46 ரன், அடுத்தடுத்து விக்கெட்கள் போச்சு. ஸோ கடைசியில் பார்த்தீங்கன்னா குடில் ஷா ஓரளவு நின்று ஒரு 38 ரன் கிட்ட அடிச்சார். ஸோ இந்திய தரப்புல பார்த்தீங்கன்னா குல்தீப் யாதவ் 3 விக்கெட் எடுத்திருந்தாரு, ஹர்திக் பாண்டியா 2 விக்கெட் எடுத்திருந்தாரு, ரவீந்திர ஜடேஜா ஒரு விக்கெட்டும், அக்ஷர் பட்டேல் ஒரு விக்கெட்டும், ராணா ஒரு விக்கெட்டும் எடுத்திருக்காங்க. ஷமி மட்டும்தான் விக்கெட்லெஸ்ஸாக போயிருந்தார். ஸோ ஷமி ஒரு புது சாதனையும் படைச்சிருந்தாரு. ஸோ ஒரே ஓவரில் 11 பால் போட்டு ஒரு மோசமான ஒரு சாதனையும் படைச்சிருந்தாரு. ஸோ இந்தியா அணி வெற்றி பெற 242 ரன் தேவை. ஸோ இந்தியா அணி வெற்றி பெறுவாங்களாங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த கிரிக்கெட் அப்டேட்ஸ்க்கு தொடர்ந்து இணைஞ்சிருங்க.